இசை விருந்தாக அமையும் என இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். வேலியன் என்ற தலைப்பில் தான் உருவாக்கியுள்ள முதல் சிம்பனி இசை நேரடி நிகழ்ச்சியை லண்டனில் வரும் எட்டாம் தேதி இளையராஜா அரங்கேற்ற உள்ளார். இதற்காக இன்று காலை லண்டன் புறப்பட்டுச் சென்ற அவர் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சிம்பனி இசை நிகழ்ச்சி நடத்துவது தனக்கான பெருமை இல்லை என்ற இளையராஜா இது நாட்டிற்கான பெருமை என்றார். லண்டனில் வரும் எட்டாம் தேதி சிம்பனியை அரங்கேற்றம் செய்யும் இளையராஜாவுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள இளையராஜாவின் அலுவலகத்திற்கு சென்ற அமைச்சர் எல் முருகன் இளையராஜாவுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பத்மபூஷன் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, பரதநாட்டிய கலைஞர் சோபனா சந்திரகுமார் ஆகியோரையும் அமைச்சர் எல் முருகன் தனித்தனியாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இதேபோன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரும் இளையராஜாவை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நாட்டின் பல்வேறு கலாச்சாரங்களை ஊக்குவிக்க நடத்தப்படும் விழாக்களில் மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி, லட்சத்தீவு ஆகிய மாநிலங்களின் கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் வகையில் விழா நடைபெற்றது. பன்முகத்தன்மையை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய குடியரசுத் தலைவர் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த கலாச்சார விழாக்களில் பங்கேற்று கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இன்று உத்தராகண்ட் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi மலையேற்றம் மற்றும் பைக் பேரணியை தொடங்கி வைக்கிறார். இந்த பயணத்தின் போது மொக்வாவில் உள்ள மா கங்காவிலும் பூஜை மற்றும் தரிசனம் செய்யும் பிரதமர் narendramodi பின்னர் ஹர்சிலியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். உத்தராகண்ட் அரசு இந்த ஆண்டு குளிர்கால சுற்றுலா திட்டத்தை தொடங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஏற்கனவே கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் ஆகிய புனித தலங்களுக்கு வருகை தர தொடங்கியுள்ளனர். இந்த திட்டம் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்துவதையும் உள்ளூர் பொருளாதாரம், தங்குமிடங்கள், சுற்றுலா வணிகத் தலங்கள் போன்றவற்றை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டின் சமூக பாதுகாப்பு திட்டம் இரட்டிப்பாகியுள்ளதாக மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணைய கருத்தரங்கில் பேசிய அவர், ஒரு நாட்டின் மிகப்பெரிய சொத்து அதன் மக்கள்தான் என்பதை வலியுறுத்தினார். பத்து புதிய ஊழியர் மாநில காப்பீட்டுக் கழக மருத்துவக் கல்லூரிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பத்து மருத்துவக் கல்லூரிகளை தொடங்குவதற்கான திட்டங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறினார். இந்திய இளைஞர்களுக்கு திறன் அளித்து அதிகாரம் அளிப்பது, இந்திய திறமையை உலகளாவிய தாக்கத்தை ஏற்படுத்துவதை உறுதி செய்வது என்ற அரசின் நோக்கத்தை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதில் கடந்த பத்தாண்டுகளில் பதினேழு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக தெரிவித்த அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, இதில் கடந்த ஆண்டு மட்டும் நான்கரை கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்தியாவின் நலன்களுக்கு ஏற்ற பன்முகத்தன்மையை நோக்கி அமெரிக்க நிர்வாகம் நகர்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். லண்டனில் நடைபெற்ற சிந்தனை அமர்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவின் வெளியுறவுக் கொள்கை மாற்றம் எதிர்பார்க்கப்பட்டதாகவும் அது பல வழிகளில் இந்தியாவுக்கு பொருந்தும் என்றும் ஜெய்சங்கர் கூறினார். மாறிவரும் புவிசார் அரசியல் ஒழுங்கு, எரிசக்தி, தொழில்நுட்பம் மற்றும் இணைய முயற்சிகளை மேற்கோள் காட்டி அமைச்சர் ஜெய்சங்கர் ட்ரம்ப் நிர்வாகத்தின் பல நடவடிக்கைகளை இந்தியாவின் நலன்களுக்கு ஏற்றவை என்றார்.
சாமானிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் கம்பராமாயணத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் மறைந்த வி வி எஸ் ஐயர் எழுதிய கம்பராமாயணம் ஓர் ஆய்வு என்ற நூல் வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு பேசியபோது தமிழகத்தில் கம்பனுக்கு கல்வி நிறுவனங்களில் இருக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வி வி எஸ் ஐயர் மொழிபெயர்த்த திருக்குறள் சிறப்பாக உள்ளதாகவும் இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்து ஆளுநர் மாளிகைக்கு வருபவர்களுக்கு இப்புத்தகத்தையே தாம் பரிசளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.